இந்தியாவில் சூயிங்கம் சுவிங்கம் தான் நாங்கள் சொல்கிறோம்.
சுவிங்கம்
அதில் இதில் சூயிங்கம் தான் சரி ஒரு என்ன சுவிங்கம் மெல்வது நல்லதா? சூயிங்கம் மெல்வதால் பசி உணர்வு கட்டுப்படும். ஏனென்றால் எங்கண்ட அழகு ஆட்டுப்பட்டு ஒன்று இருக்கும் தானே, ஆட்டுப்பட்டு ஒன்று இருக்க இறப்பைக்கு எங்கள்கிட்ட சிறந்த மருத்துவம் என்னன்னா இந்த உமிழ்நீர்.
உமிழ்நீர். ஓகே,
உமிழ்நீர்ல நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ உமிழ்நீரை உ சுரந்து கொண்டு இருக்க மற்ற இந்த நித்திரை வராதுன்னு சொல்லுவார்கள். என்ன டிரைவர் மேல் சாரதிகள் மேற் கூட போட்டு இந்த அழகை ஆட்டி கொண்டிருக்கும் போது இந்த மூளை ரத்தங்கள் கூட போறதால நிதிரையும் வராது.
கண்டிப்பாக. மற்றது இப்போ இப்போ நீங்களும் ஆஃபீஸில் எங்கேயும் வேலை செய்கிறாங்களும் மத்தியானம் சாப்பிட்டு போய்க்க நித்திரை வர முன்னே ஒருக்கா போட்டு விட்டீங்கடா.
ஓ ம் போட்டு கொண்டு இருப்பேன். போட்டு கொண்டு இருந்தால் போடும் நித்திரை. ம்
மற்ற முக்கியமாக சுவிங்கம் கொண்டதுக்கு காரணம், வெளிநாட்டில் வெள்ளைக்காரர் வந்து பல்ல திட்டுறது கொஞ்சம் காலமாக சிக்கல் படைக்கல, டக்குன்னு இது தப்பி கொண்டு திரிகிறது.
நேரம் செல்லும். அப்போ துப் இது துப்புரவாகி போடும். இது துப்புரா அது அப்படி அது பல்லு தட்டி துப்புவோம், இது விழுங்குறது இது.
மற்ற அப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம்.
ம் ஆ அப்போ இந்த வெத்திலை பாக்கு சப்பி நித்திரை உள் நித்திரை ப வராமல் இருக்கணும் வெத்திலை பாக்கு சப்பி பழகிறாக்களை அதை விட்டுட்டு சுவிங்கத்தை சாப்பிடலாமே.
வாய் மணக்காமல் இருக்கிறதுக்கும் பபுள்கம், ஓ அப்படியும் செய்யலாம்.
பால்கம் பால்கம் என்னடா வெத்திலை பாக்கு வில்லங்கத்தை கொண்டு வந்துடும்.
பபுள்கம் வந்து சாப்பிடலாம்.
சில பேர் பொயிலையும் போட்டு வச்சு சாப்பிடுவார்.
பல்லு திட்டாமல் வாய் மணக்காமல் இருக்கிறதுக்கும் போடுறோம்.
ம் நல்லவன். ம் இது மறைமுகமாக எடை குறைப்புக்கு உதவும்.
ம்
சுவிங்கம் எடை குறைப்புக்கும் உதவும். சரி, டயட்டில் இருப்பது சுவிங்கம் மெல்வதால் அவர்களுக்கு அந்த தேடல் கட்ட கட்டுப்படும். என்னென்னு சொன்னால் சாப்பிடாமல் அந்த டயட்டில் இருப்பினும் கொஞ்சம் சாப்பாட்டை குறைக்கிறார்கள். அப்போ இருக்க அவர்களுக்கு அந்த சாப்பாடு தேடல் அப்படி வரைக்க இதை சா சாப்பிட்டு கொண்டு இருந்தோம்னா மென்று கொண்டு இருந்தோம்னா அந்த சாப்பாடு தேடுற வேலை இல்லாமல் போகும்.
ம்
சிலருக்கு எப்போதும் வாய் துர்நாற்றம் இருக்கும். வாய் துர்நாற்றத்துக்கான காரணம் அறிந்து அதை சரி செய்ய வேண்டியது அவசியம். வாய் துர்நாற்ற பிரச்சனைக்கு சுவிங்கம் மெல்வது தற்காலிக நிவாரணமாக இருக்கும்.
ஓகே.
உமிழ்நீர் உற்பத்தியையும் அதிகரிக்கும். அது அது உண்மைதானே. வாய்க்கப்பட்டால் நடுக உமிழ்நீர் சுரண்டு வந்து இருக்கும். என்ன சுவிங்கம் மெல்வது மன அழுத்தத்தை ஓரளவு குறைக்கும். சுகர் ஃப்ரீ சுவிங்கம் மெல்வதால் பற்களில் சொத்தை உருவாவது தவிர்க்கப்படும்.
ம்
அப்போ அதுலேயும் கிடக்கு சுகர் ஃப்ரீ. இப்போ எல்லாம் மாவள்ளியும் சுகர் ஃப்ரீ வருது. என்ன சாப்பாடுல எல்லாம் சுகர் ஃப்ரீ வருது. இப்போ சுகர் வருத்தம் கூடுனாடி இப்போ போய் கடையில் சுகர் ஃப்ரீ இருக்கா என்றுதான் கேட்கணும் என்ன.
கேட்கணும்.
ம் அப்போ சாப்பாட்டுக்கு பிறகு சுகர் ஃப்ரீ சுவிங்கம் மெல்வது வாயை சுத்தப்படுத்துவதற்கு இணையாக இருக்கு.
நான் சொன்னேன் பார்த்தீங்க.
என்றாலும் அது எனக்கு நல்லா தெரியல.
இல்லை, அதுக்கு தான் முதல் வாய் துர்நாற்றத்திலிருந்து செய்கிறதுக்காக செய்யறது. மற்றது எந்த நேரமும் நாங்கள் ஃபங்க்ஷன் பண்ணி கொண்டிருக்கலாம்.
பங்கம் பண்ணி பற்களில் உணவு துகள்கள் தேங்காமல் தவிர்க்கும். ஓ அது உண்மை. அப்படி சவி இருக்கு என்ன உமிழ்நீர். அதுவே இனிப்பு சேர்ந்த சுயிங்கம் பற்களின் ஆரோக்கியத்தை நிச்சயம் பாதிக்கும். இனிப்பு சேர்ந்தது கூடாது. அது பேருந்து அதுக்கு இருந்து பேருந்து கிருமி எல்லாம் வந்து பிடிச்சி கிடிச்சு அது பெரிய வில்லங்கத்தை கொண்டு வந்துடும். சரி அப்ப.